முருகதாஸ் சிவகார்த்திகேயன் படம் வியாபாரம் நடக்கல.
மதராசி.
அடுத்து இருக்கிற சூர்யா படம் வியாபாரம் நடக்கல. அடுத்து இருக்க கார்த்திகேயன் படம் வியாபாரம் நடக்கல. அடுத்து நடத்துக்கு விஜய் படம் கூட இன்னைக்கு வரைக்கும் வியாபாரம் நடக்கல. ஒரு படம் கூட வியாபாரம் நடக்கல. ஏன் வியாபாரம் நடக்கல?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
இந்த ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது பாசிபிள் ஆகுமா சார்?
டெஃபினெட்லி இப்போ ஆகிட்டு தான் இருக்குது. வெளியில் தெரியாமல் ஆகிட்டு இருக்குது. ப்ரொடியூசருக்கு ஒரு 10% கொடுத்துட்றாங்க, 20 கோடி 25 கோடி கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் பணத்தை அவங்க வச்சுக்கிறாங்க.
ஓகே.
என்னால் ஆர்டிஸ்ட் பேரே சொல்ல முடியும், தேவையில்லாமல் கான்ட்ரவர்சி வேண்டாம், நீ போய் பக்கத்துல இருந்து பார்த்தியான்னு கேட்பாங்க. இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய நடிகருடைய படம் எந்த படமே பெருசாக பே பண்ணல. ஆனால் சின்ன படங்கள் எதிர்பார்த்து வந்த படங்கள் நிறைய படம் நல்லபடியாக ஓடிச்சு. விஜய் சேதுபதியோட தலைவன் தலைவர் எடுத்துட்டிங்கன்னா அதனுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுக்கு அந்த படம் 2 மடங்கு கலெக்ட் பண்ணியிருக்குது.
நெக்ஸ்ட் மந்த் வந்து மதராசி ரிலீஸ் ஆக போகுது. அதோடைய எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் தேட்டருடைய பிஸ்னஸ் வந்து லைக்
பிஸ்னஸ் பண்ணினா அவங்க சொல்கிற விலைக்கு வாங்குற ஆள் கிடையாது. முருகதாஸ் சிவகார்த்திகேயன் படம் வியாபாரம் நடக்கல.
மதராசி
அடுத்து இருக்கிற சூர்யா படம் வியாபாரம் நடக்கல. அடுத்து இருக்க கார்த்திகேயன் படம் வியாபாரம் நடக்கல. அடுத்து நடத்துக்கு விஜய் படம் கூட இன்னைக்கு வரைக்கும் வியாபாரம் நடக்கல. ஒரு படம் கூட வியாபாரம் நடக்கல. ஏன் வியாபாரம் நடக்கல? 80கள் இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் யாரை வேணால் போய் கேட்டு பாருங்க, அந்த காஸ்ட்டில் 20% மேலே எந்த படத்துக்கு ஹீரோ சம்பளம் இருக்காது. அப்படி இருக்க வரைக்கும் தமிழ் சினிமா பொற்காலம் இருந்தது. இங்கே அப்படி இல்லை. மேக்கிங்க்கு வந்து நீங்கள் வந்து 15% தான், 85% ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன் சம்பளம்.
பெரிய படங்களுக்கு ஒரு டிக்கெட், சின்ன படங்களுக்கு ஒரு டிக்கெட் அப்படின்னு மாறுறது நல்லதா கெட்டதா?
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இந்த 6 மாசத்துல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம் இந்த படம் வந்து ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும், வருமான ரீதியாக அதிகமாக வரும். ஆனால் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி நடக்காமல் போன படங்கள் இருந்திருக்கா சார்? அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்பார்க்காம வர்த்தக ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் இருக்கா சார்?
இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய நடிகருடைய படம் எந்த படமே பெருசாக பே பண்ணல.
ம்
ஜனவரி பொங்கல் ஆரம்பிச்சிங்கன்னா பொங்கல் இருந்து இது வரைக்கும் எந்த பெரிய நடிகர் படமே பெரிய அளவில் சூப்பர் டூப்பர் ஆகலை ஆச்சுங்களா.
ம்
அதுதான் இது வரைக்கும் இருந்தா. ஆனால் சின்ன படங்கள் எதிர்பார்த்து வந்த படங்கள் நிறைய படம் நல்லபடியாக ஓடிச்சு.
ஓகே.
உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதியோட தலைவன் தலைவர் எடுத்துட்டிங்கன்னா அதனுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுக்கு அந்த படம் 2 மடங்கு கலெக்ட் பண்ணியிருக்குது.
ஓகே.
சப்போஸ் அந்த படத்தினுடைய காஸ்ட் வந்து ஒரு 25 கோடின்னு வைங்களேன், 50 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குது.
ம் ம்
பெரிய லாபம் தான், 100% ப்ராஃபிட்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி படங்கள் வந்து இருந்துக்கிட்டு ஒரு 4-5 படம் இந்த வருஷம் வந்தது. அந்த மாமன் ஒரு பெரிய வெற்றி படம் நான் சொல்லலாம் அந்த படத்தை பொறுத்த அளவில்.
ம்
அதே மாதிரி லப்பர் பந்து அதே மாதிரி தான் ஒரு பெரிய வெற்றி படம்னு நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய படம் இருக்குது இந்த வருஷம் இதில். பெரிய ஆர்டிஸ்ட் படங்களில் இந்த வருஷத்தில் இது வரைக்கும் வந்த படங்களில் நம்பர் 1 கலெக்ஷன் இந்த படம் தான்.
ஓகே ஓகே. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வந்து தக் லைஃப் வந்துச்சு, இந்தியன் 2 வந்துச்சு.
ஓடிதான். தக் லைஃப் வந்து ரொம்ப சுமார், இந்தியன் 2 ரொம்ப சுமார்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி தான் சூர்யானுடைய படம் அந்த அதுக்கு முன்னாள் கங்குவா அது ரொம்ப சுமார்.
ரெட்ரோ,
இதில் ரெட்ரோ, இது எல்லாமே அதே மாதிரி ராயனுமே ஒரு பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இது எல்லாமே வந்துட்டு வணிக ரீதியாக வந்து வெற்றி பெரிய அளவில் வரல.
ம் ம் ம்
அதனால் பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் இந்த வருஷம் ஒன்றும் பெருசாக கை கொடுக்கல.
ஓகே, ஓகே.
அது இந்த வருஷத்துடைய நிலைமை.
ஆனால் அந்த வகையில் கூலி கை கொடுத்துருக்கு.
டெஃபினட்டாக கை கொடுத்துருக்கு.
புரியுது சார்.
கூலியும் அப்படி தான், குட் பேட் அக்லியும் அப்படி தான்.
ஓகே.
குட் பேட் அக்லி இந்த தடவை வசூல் ரீதியாக அது வெற்றி படம் தான் அது.
Okay sir.
அதனுடைய வந்து மொத்த காஸ்ட்டுக்கு அந்த தயாரிப்பாளர் கூட சொல்லியிருந்தார், எனக்கு அந்த படம் வந்து பெருசாக வந்து கை கடிக்குது, எனக்கு ப்ராஃபிட் இல்லை அப்படின்னு ஒரு சில ஏதோ ஒரு இன்டர்வியூவில் நான் படித்தேன்.
ம்.
அது அப்படி இருக்கலாம். ஓவரால் பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இருக்கலாம், அதனுடைய மொத்த வியாபாரம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு வாங்கினவங்களை பொறுத்தவரை, தமிழ்நாடு வந்து அந்த படம் குட் பேட் அக்லி பொறுத்தவரை வாங்கினவங்களுக்கு டெஃபினட்டாக ஓகே தான். அவங்களுக்கு ஒன்றும் நிச்சயமாக நஷ்டம் கிடையாது. லாபம் அது எத்தனை கோடிங்கிறது அவங்களுக்கு தான் எக்ஸாக்டாக தெரியும்.
புரியுது. இந்த ப்ராஃபிட் ஷேர் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது பாசிபிள் ஆகுமா சார்?
ஆர்டிஸ்ட்டுக்கா?
ஆமாம் சார்.
டெஃபினட்டாக இப்போ ஆகிட்டு தான் இருக்குது, வெளியில் தெரியாமல் ஆகிட்டு இருக்குது.
ஓகே.
என்ன ஆகுதுன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நீங்கள் ரஜினி கமல் விட்டுருங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க கம்பெனியில் படம் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
இவர் குறிப்பிட்ட சில கம்பெனியில் தான் படம் பண்ணுறாரு.
ம்.
மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா இன்றைக்கி ப்ராஃபிட் ஷேரிங்கில் தான் பண்ணுறாங்க.
ஓகே.
வெளியில் தெரியல.
ஓ.
என்னென்னா யாரோ ஒருத்தரை வச்சுக்கிறாங்க, அவங்கள வந்து நீ வந்து படத்துக்குள்ளே செலவு மட்டும் பண்ணு,
ம்.
என்ன பிஸ்னஸ் இருக்குதோ அதை வச்சுட்டு நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம், உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றோம்.
ம்.
தமிழ் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டுனா, அந்த ஒரு ப்ரொடியூசர் பிடிக்க வேண்டியது, அந்த ப்ரொடியூசர்கிட்ட அந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட், அதாவது ஹீரோனுடைய சம்பளம் இல்லாமல் டைரக்டர் மற்ற ஆர்டிஸ்டுடைய சம்பளம் ஒரு 60 கோடின்னு வைங்களேன், நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
60 கோடினா அந்த 60 கோடி அந்த ப்ரொடியூசரை இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க.
ஓகே.
60 கோடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், படத்தை பண்ணுங்கள், பிஸ்னஸ் அதே மாதிரி தான், என்னை கேட்டுட்டு தான் நீங்கள் வியாபாரம் பண்ணணும்,
ம்.
வியாபாரம் பண்ணுங்கள். என்ன சப்போஸ் இப்போ 60 கோடி அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு வைங்க, அந்த படம் வியாபாரம் நடக்குது, வியாபாரம் நடந்து ஒரு 250 கோடி ரூபா வியாபாரம் நடக்குதுன்னு வைங்க.
ம். ம்.
அந்த 250 ரூபாயில அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு 10% கொடுத்துட்றாங்க, 20 கோடி 25 கோடி கொடுத்துட்றாங்க.
ம்.
ஏன்னா அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இல்லைங்களா அந்த 60 கோடி, அதுக்கு ஒரு ப்ராஃபிட் பேலன்ஸ் பண்ண தான் அவங்க வச்சுக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம். ஓகே.
இது நடந்துகிட்டு இருக்குது, வெளியில் தெரியாமல் நடந்துட்டு இருக்குது. என்னால் ஆர்டிஸ்ட் பேரையே சொல்ல முடியும், தேவையில்லாமல் கான்ட்ரவர்சி வேண்டாம், நீ போய் பக்கத்துல இருந்து பார்த்தியான்னு கேட்பாங்க.
ம். ஓகே.
ஆச்சா, ஆனால் அதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி இருக்கிற எல்லா பெரிய நடிகரும் அதனால் இந்த ப்ராஃபிட் ஷேரிங், ஏன்னா படம் எடுக்கிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது.
ஆ, கரெக்ட்.
நீங்கள் ப்ரொடியூசர் கண்ணு சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு எனக்கு ஒரு 10 ப்ரொடியூசர் சொல்லுங்க பார்க்கலாம், இன்றைக்கி கிடையாது, இல்லை.
இல்லை, உண்மையாகவே இல்லை.
அப்போ எப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேறு வழி இல்லாமல் இப்போ வந்து இன்றைக்கி தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு படம் பண்ணுறாங்க, அந்த படத்துக்கு இந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னால் இங்கே இருக்கிற பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு 2-3 பேர் எல்லாருமே இருந்துட்டு இதே மாதிரி பண்ணியிருக்காங்கிறது எனக்கு ஆத்தென்டிக்காக தெரியும்.
ம். ஓகே.
பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஆனால் பெரிய சம்பளம் அவங்க வாங்கியிருக்காங்க, அந்த படம் பெரிய ஹிட் ஆகிருக்குது, பெரிய சம்பளம் அவங்க வாங்கியிருக்காங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கங்க, படம் நல்லா ஓடிச்சுன்னா பெரிய சம்பளம் வாங்குங்க. இது வந்து ரஜினிகாந்த் வந்து ஆரம்பித்து வச்சார்.
ஓ! ஓகே.
அதை அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்களும் ப்ரொடியூசரும் எதிர்த்து அந்த முறையை வீணாக பண்ணி போட்டாங்க.
ஓகே.
அண்ணாமலை பண்ணும்போது ரஜினிகாந்த் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டுனா, என்எஸ்சி, அதாவது நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடு செங்கல்பட்டு, அது மட்டும் எனக்கு சம்பளமாக கொடுத்துருங்க.
ம்.
அந்த படத்தை என்எஸ்சி ஏரியா அவர் கொடுத்துட வேண்டியது, அது என்ன கலெக்ட் ஆகுது நான் சம்பளமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு படமே என்னமோ பண்ணாருன்னு நினைக்கிறேன் அந்த அண்ணாமலை பீரியடில்.
ம். ம். ஓகே.
எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இல்லை ரஜினிகாந்த் அநியாயம் பண்ணுறாரு, இவ்வளோ பெரிய ஏரியா தமிழ்நாட்டில் அந்த ஏரியா தான் இருக்குது, அதையே சம்பளமாக கேட்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து எனக்கு இப்போ 20-30 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது, நான் ரொம்ப தூரம் அதை ஆதரித்தேன், நல்ல ஐடியா அவர் செய்கிறாரு அப்படின்னு.
ம். ஓகே. ஆமா.
அப்போ என்னையெல்லாம் பைத்தியக்காரன்னாங்க, இவர் வந்து பூரா சம்பளத்தையே கொடுக்க போல இப்படி மாதிரி ஒரு ஏரியா கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அப்புறம் தான் அவர் வேணான்னு முடிவு பண்ணி சம்பளம் வாங்கினார். மறுபடியும் அப்புறம் சொந்த படமே பண்ணார். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணார், படையப்பா பண்ணார், 2-3 படம் சொந்தமாக பண்ணார், அருணாச்சலம் பண்ணார், பாபா பண்ணார்.
ம். ம்.
இதெல்லாம் அவர் வந்து இனி யார்கிட்டையும் சொன்னாலும் சரியாக வராது அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் பாஷாவுக்கெல்லாம் அவர் வந்து சத்யா மூவிஸ்க்கு கண்டிஷனே போட்டு பண்ணார்.
ஓ!
எப்படின்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட் எங்கிட்ட முதலே கொடுத்துடணும், அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து 15% என்னமோ லாபம் வச்சு தான் நீங்கள் விற்கணும், அதுக்கு மேலே விற்கக்கூடாது அப்படின்னெல்லாம் கண்டிஷன் போட்டு கொடுத்தாரு.
ஓகே. ம். ம். ம்.
பாஷாவுக்கு அப்படி தான் பண்ணார், முத்துக்கு அப்படி தான் பண்ணார். ஏன்னா முத்து வியாபாரம் பண்ணும்போது ரஜினி சார் கூட வந்து இருந்துட்டு கிருஷ்ணாராவ்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ஓகே.
அவர் அந்த பிஸ்னஸில் கூடவே வந்து இருந்தார். ஏன்னா நான் தான் முத்து வியாபாரம் தமிழ்நாடு வந்து ஒரு ஏரியா நான் கோயம்புத்தூர் நான் தான் பண்ணேன்.
ஓகே. ஓகே.
அப்போ எனக்கு வந்து கவிதாலயம் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, எனக்கு நல்லாவே தெரியும்.
ம். ஓகே.
ஸோ வந்து அதிகமான விலைக்கை விற்கக்கூடாது, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் வரணும், தியேட்டருக்காருக்கு லாபம் வரணும் அப்படின்னு ரஜினிகாந்த் சார் அன்னைக்கே பண்ணார்.
ம். புரியுது.
இன்னும் சொல்ல போனால் பாபாவில் உங்களுக்கே தெரியும், பாபாவில் நஷ்டம் பண்ணி பணத்தையே திருப்பி கொடுத்தாரு.
ஆமா. ஆமா, ஆமா.
இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற எந்த பெரிய நடிகர்களும் தெரியாது, செய்யறதும் இல்லைங்க.
பண்றதில்ல. ஆமா.
அப்படியெல்லாம் அவர் செஞ்சு ஒழுங்கான முறை கொண்டு வந்தார். ஆனால் அவர் யாரும் அந்த ஒழுங்கான முறையில் வச்சிருக்க முடியல.
ம்.
இப்போ அவரே மாற்றிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆமா.
100 கோடி அவருக்கே வந்து இருந்துட்டு 150 கோடி ஒருத்தர் வாங்குறாரு, 170 கோடி வாங்குறாருன்னா, சார் உங்களுக்கு நாங்கள் 150 கோடி கொடுக்குறோம், நீங்கள் ஒரு 200, அந்த மாதிரி நம்மளாக தான் இண்டஸ்ட்ரிக்கு எடுத்து விட்டோம்.
ஓகே.
அவர் அந்த மெத்தடு சொன்ன மெத்தடெலாம் கம்மன் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி தமிழ் சினிமா எங்கேயோ போயிருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா, இப்ப இந்த கூலி படத்திலே எடுத்துட்டீங்கன்னா, எல்லாருமே பெரிய ஸ்டார்ஸ் அப்படிங்கும்போது எல்லாருடைய புரொடக்ஷன் காஸ்ட்ட விட இங்க கேஸ்டிங்கோடைய அமௌண்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமா போயிடுது.
நான் தான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து 80கள் இருக்கக்கூடிய ப்ரொடியூசர் யாரை வேணால் போய் கேட்டு பாருங்க. ஒரு படம் வந்து அன்னைக்கு தேதி வந்து ஒரு 50 லட்சம், உதாரணத்துக்கு ஒரு சின்ன தம்பி மாதிரி படம் எடுத்துக்கங்க, ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு கரகாட்டக்காரன் எடுத்துங்க சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு கேப்டன் பிரபாகரன் எடுத்துங்க சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு வைகாசி பிறந்தாச்சு எடுத்துங்க ஒரு சூப்பர் ஹிட்டு. இப்படி இந்த சூப்பர் ஹிட் படங்கள் உள்ள தெளிதா பொறுத்தளவில் இந்த படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு உள்ள தெளிதா, ஒரு பிவ உனக்காக, ஒரு காதல் கோட்டை, இதெல்லாம் நான் பண்ண படம்.
ம். ஓகே.
கோயம்புத்தூர் ஏரியா நான் தான் பண்ணேன்.
ஆ.
அன்னைக்கு வந்து அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஒரு இப்போ உள்ள தெளித்தை எடுத்துட்டிங்கன்னு சொல்லிட்டுனா ஒரு 1.5 கோடியிலேருந்து 2 1.75 கோடிக்கெலாம் அதனுடைய காஸ்ட்டே இருக்குது டோட்டலாக.
ம்.
அந்த 1.75 கோடி அந்த படத்தினுடைய டோட்டல் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் சம்பளங்கிறது, ஹீரோ சம்பளங்கிறது ஒரு 10 லட்சம் 15 லட்சம் தான் இருக்கும்.
ஓகே.
அதாவது என்ன ப்ரொடக்ஷன் காஸ்ட்டோ அதில் வந்து 10% இருக்கும் ஹீரோ சம்பளம்.
ம்.
இல்லாட்டி ஒரு 20%, அதிகபட்சம் 20% இருக்கும்.
புரியுது.
நீங்கள் ஏவிஎம்ல இன்டர்வியூ எடுக்க சொல்லுவாங்க, 20%க்கு மேலே எந்த படத்துக்கும் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் எல்லாத்தையும் வச்சு அவங்க படம் பண்ணாங்க.
ம். ஆ.
எந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் மொத்தம் என்ன காஸ்ட் ஆகுது அந்த படத்துக்கு, அந்த காஸ்ட்டில் 20% மேலே எந்த படத்துக்கு ஹீரோ சம்பளம் இருக்காது.
Okay okay.
அப்படி இருக்க வரைக்கும் தமிழ் சினிமா பொற்காலமாக இருந்தது.
ஆ.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டுனா, ப்ரொடக்ஷன் காஸ்ட் 300 கோடின்னு வைங்க, பெரிய படத்துக்கு சொல்கிறேன் நான், 300 கோடின்னு வச்சிங்கன்னா 60 கோடி தான், 50 கோடி தான் ப்ரொடக்ஷன் காஸ்ட், அல்லது 60 கோடி தான் ப்ரொடக்ஷன் காஸ்ட்.
ஆ. ஆ. பா. ஓகே.
240 கோடி ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன் ரெம்யூனரேஷன்.
ஆ.
அப்புறம் எப்படி நீங்கள் குவாலிட்டியான படம் கொடுப்பீங்க?
கண்டிப்பாக.
ஒரு குவாலிட்டியான படங்கிறது எப்படி இருக்குன்னா, மொத்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டில் நீங்கள் ஒரு 20% 25% வரைக்கும் நீங்கள் ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன் சம்பளம் கொடுத்து 75% நீங்கள் மேக்கிங்க்கு போட்டீங்கன்னு சொல்லிட்டுனா அந்த படம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ப்ரொடக்ஷனில் காசு போடணும். ம். ம்.
இங்கே அப்படி இல்லை. மேக்கிங்க்கு வந்து நீங்கள் வந்து 15% தான், 85% ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன் சம்பளம்.
ஓகே.
அப்புறம் என்ன மேக்கிங் இருக்கும் அதில், என்ன பெரிய ஹிட் இருக்கும்?
கண்டிப்பாக சார்.
அதனால தான் இப்போ இவ்வளோ பெரிய தள்ளாட்டத்துக்கு வந்துருச்சு சினிமா.
ஆமாம். ஏன்னா நீங்கள் சொன்னீங்க ஏவிஎம் சார் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ரீசெண்டாக அவருமே சொல்லியிருந்தார், நாங்கள் படம் பண்ணாததுக்கு காரணமே இதுதான். அப்போ நாங்கள் இவ்வளோ பட்ஜெட் ப்ரொடக்ஷனில் போட்டோம், ஹீரோக்கான சேலரி கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஹீரோக்கான சேலரி ப்ரொடக்ஷன் காஸ்ட்டோட அதிகமாக இருக்குது, அதனால நாங்கள் படம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு அவங்களுடைய கடைசியாக அவங்க பண்ண படங்களில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு சிவாஜி தான்.
ம். ஆமாம்.
அந்த சிவாஜியை நான் தான் கோயம்புத்தூர் வாங்கியிருந்தேன் ஆச்சுங்களா.
ஓகே.
அந்த சிவாஜிக்கு சரவணன் சார் எங்கிட்ட சொன்னார், சிவாஜிக்கு வந்து அவங்க அதாவது 1 லட்ச ரூபாவோட ரஜினிகாந்துக்கு அவங்க சம்பளம் கொடுக்கல, சம்திங் 101 ரூபாயோ 1001 ரூபாயோ ரஜினி சார் டோக்கன் வாங்கிட்டார்.
ஆ. ஓகே.
வாங்கிட்டு நீங்கள் படத்தை ஆரம்பிங்க அப்படின்ட்டாரு. படம் ஆரம்பித்தாங்க, பிரம்மாண்டமாக படம் எடுத்தாங்க, படம் முடிஞ்சிருச்சு. வியாபாரம் இவங்க சொன்ன இவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு அந்த படம், பெரிய ப்ரொடக்ஷன் காஸ்ட்.
ம். ம்.
அப்போ பெருசாக விலைக்கு வந்து வாங்குறதுக்கு யாரும் தயங்கணும்.
ம்.
இப்போ நான் என்னையே எடுத்துட்டிங்கன்னா அந்த படம் சந்திரமுகி வந்து கோயம்புத்தூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கோடி 5 கோடியாக கலெக்ட் பண்ணிச்சு.
ஓகே.
5 கோடின்னு வைங்களேன், 5 கோடி கலெக்ட் பண்ணும்போது சிவாஜியினுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை பிரித்தாவே ஏறக்குறைய 8 கோடி ரூபாய்க்கு பக்கமாக வந்தது அந்த ஏரியாவுக்கு, கோயம்புத்தூர் ஏரியாவுக்கு.
ஆ. ஓ! ஓகே. புரியுது.
அப்போ சரவண சார் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி இருந்துட்டு இந்த விலை சொல்லிச்சுன்னா யார் வாங்குறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரஜினி சார் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் சம்பளம் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சம்பளமே வாங்கலை அந்த படத்துக்கு, சிவாஜிக்கு வாங்காமல் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ம். ஓகே, ஓகே. ஓ! ஓகே.
அவர் என்ன சம்பளம் நினச்சாரோ அந்த சம்பளம் அவங்க கொடுத்தாங்க, ஏவிஎம்மில் கொடுத்தாங்க அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில்.
ஓகே, ஓகே. ஆ. புரியுது.
நாங்களும் வந்துட்டு 4 கோடி ரூபா சந்திரமுகி பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு, 4 கோடி 5 கோடி சந்திரமுகி கோயம்புத்தூர் கலெக்ட் பண்ணிச்சுன்னா இந்த படம் எங்களுக்கு 10 கோடி கலெக்ட் பண்ணிச்சு
ம். புரியுது சார்.
சிவாஜி.
ஆ.
அது என்ன காரணம்னா ஃபுல்லாக மேக்கிங் தான் அந்த படத்தை உள்ளே போட்டாங்க.
ம்.
ஹீரோக்கு தான் சம்பளமே இல்லையே, ஹீரோவுக்கு சம்பளமே கிடையாது.
ஆமா, ஆமா.
ஹீரோவுக்கு சம்பளம் எப்போ கொடுத்தாங்கன்னா பெரிய லாபம் வந்தங்காட்டி ஹீரோவுக்கு பெரிய சம்பளம் கொடுத்தாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இன்னைக்கு அப்படி இல்லையே. ஹீரோ வந்து இப்போ இருக்கிற பெரிய ஹீரோ, டாப் ஹீரோ ஒரு 6-7 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா.
ம்.
இந்த 6-7 பேரும் 30 கோடியோ 40 கோடியோ 50 கோடியோ 150 கோடியோ 200 கோடியோ கேட்குறாங்க இல்லைங்களா. இந்த படத்தில் 50% அட்வான்ஸ் கொடுக்கணும்.
200 கோடி சம்பளம் வாங்குற ஆடியன்ஸுக்கு 100 கோடி முதலே கொடுக்கணும்.
100 கோடி. அதுலேயே பெரிய அமௌண்ட் போயிடுச்சு.
ஆமாம், அந்த 100 கோடிக்கு என்ன பண்ணுறாங்க அவங்க? எங்கே ஒரு பக்கம் எல்லாரும் கையில் யாரும் பணம் வச்சிருக்கிறது கிடையாது.
ம்.
ஒரு ஃபைனான்ஸர்கிட்டையோ இல்லை பேங்க்லேயோ எங்கே ஒரு பக்கம் கடன் வாங்கி தான் கொடுக்குறாங்க. அந்த 100 கோடிக்கு இவங்க ப்ரொடக்ஷன் எவ்வளோ வருஷம் பண்ணுறாங்க? ஒரு வருஷம் மினிமம் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு படத்தினுடைய ப்ரொடக்ஷன் மினிமம் ஒரு வருஷம் வருது.
ஆ.
சில படங்கள் 1.5 வருஷம் பண்ணுறாங்க அவங்க.
ஓகே.
இந்த 1.5 வருஷத்துக்கு அவங்க கொடுத்த இந்த இனிஷியல் பணத்துக்கு இவங்களுக்கு மட்டும் தான் 100 கோடி கொடுக்குறது மட்டும் இல்லை, இவங்க டைரக்டரு எல்லாத்துக்கும் அவங்க அட்வான்ஸ் கொடுக்கணும்.
டைரக்டர். ஆமாம்.
அட்வான்ஸே அவன் ஒரு 150 கோடி வாங்கி கொடுத்தாங்க. அந்த 150 கோடிக்கு 1.5 வருஷம் வட்டியாக கட்டணும்.
ஆமாம், ஆமாம்.
அப்போ என்ன இவங்களுக்கு லாபம் நிற்கும்? அதனால தான் பெரிய கம்பெனிக்கார யாரும் பணம் எடுக்கிற உள்ள வர மாட்டேங்கிறாங்க. சூப்பர் உள்ள பணம் இல்லையா அவங்ககிட்ட?
ஆமாம்.
ஏவிஎம்ல பணம் இல்லையா?
கரெக்ட்.
ஏன் வர மாட்டேங்கிறாங்க அவங்கெல்லாம்? இங்கே வந்தால் மொத்தமாக நம்மளை வந்து டோட்டலாக காலி பண்ணிடுவாங்க, வட்டி கொடுத்தா நம்ம மேல முடியாது அப்படின்னு ஓடி சொல்லி தான் அவங்களும் உள்ளே வரல அவங்க.
ஆ. புரியுது சார். சார், இப்போ அடுத்து நெக்ஸ்ட் மந்த் வந்து மதராசி ரிலீஸ் ஆக போகுது. அதோடைய எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் தேட்டருடைய பிஸ்னஸ் வந்து லைக்.
இல்லை, அவங்க இன்னும் தியேட்டர் பிஸ்னஸே இது வரைக்கும் பண்ணல.
ஓகே ஓகே.
பிஸ்னஸ் பண்ணினா அவங்க சொல்கிற விலைக்கு வாங்குற ஆள் கிடையாது.
ஓ, புரியுது.
அவங்க சொல்கிற விலைக்கு வாங்குற ஆள் கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் ஒரு படம் வந்து இதுக்கு முந்தின படம் வந்து பெரிய ஹிட் ஆகிடுச்சின்னு சொல்லிச்சுன்னா உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டுனா அதுக்கு மேலே எதிர்பார்க்குறாங்க.
ம். ஓகே.
பையர் இங்கே கிடையாது.
புரியுது.
இனி அவங்களே ஓன் ரிலீஸ் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே. கரெக்ட்.
அது இன்றைக்கி இருக்க சினிமா நிலவரம்.
ஓகே.
அவங்க இப்போ எல்லா பக்கம் விலை சொல்லி தான் பார்த்தாங்க.
ம்.
வாங்குறதுக்கு ஒன்றும் பெருசாக பையர்ஸ் யாரும் வர்றதுக்கு ரெடி இல்லையே.
புரியுது சார். ஏன்னா அடுத்து ஜனநாயகன். இப்போ பெரிய படங்கள் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா மதராசி, அடுத்து ஜனநாயகன் அப்படியா?
ஜனநாயகம் இந்த நிமிஷத்துக்கு வியாபாரம் நடக்கலையே தமிழ்நாடு.
ஓகே.
இந்த நிமிஷத்துக்கு தமிழ்நாடு வியாபாரம் நடக்கல. ஏன்னா அவங்களும் பெரிய விலையை எதிர்பார்ப்பாங்க, பெரிய விலையை எதிர்பார்ப்பாங்க.
புரியுது. ம், ம்.
அந்த விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க எல்லாருமே.
புரியுது சார்.
அவ்வளோ பெரிய விலைக்கு நம்ம கலெக்ட் பண்ணுமா?
ஆ.
நாளைக்கு அது வந்து இவருக்கு சொல்கிற விலையை காட்டு 3 மடங்கு கூட கலெக்ட் பண்ணலாம்.
ம்.
அது யாரு கையிலையும் கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு யாரும் இன்றைக்கி ரெடியாக இல்லை.
கண்டிப்பாக சார்.
பெரிய படங்கள் ஒரு இப்போ லைனப்பில் இருக்கிற பெரிய படங்கள் ஒரு படம் கூட வியாபாரம் நடக்கல தமிழ்நாடு.
ஓகே.
நம்ம சொல்கிறோம், நீங்கள் எடுத்துங்க, ஒரு முருகதாஸ் சிவகார்த்திகேயன் படம் வியாபாரம் நடக்கலை ஆச்சுங்களா.
மதராசி. ஆ.
அடுத்து இருக்கிற சூர்யா படம் வியாபாரம் நடக்கலை. அடுத்து இருக்கிற கார்த்திகை படம் வியாபாரம் நடக்கலை.
ஓ ஓ. ஓகே.
அடுத்து இப்போ எடுத்துக்க விஜய் படம் கூட இன்றைக்கி வரைக்கும் வியாபாரம் நடக்கலை.
ஓகே.
இன்றைக்கி அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்கிற ஒரு படம் கூட வியாபாரம் நடக்கலை.
புரியுது. இந்த டேபிள் ப்ராஃபிட், டேபிள் பிஸ்னஸ்ங்கிறது இன்னும் ஸ்டார்ட்டே.
ஒரு படம் கூட இல்லைன்ட்டுனே.
புரியுது சார்.
நீங்கள் சொல்ல சொல்லுங்கள், யாராவது ஒரு ப்ரொடியூசரை நான் விலைக்கு வித்துட்டேன்னு சொல்ல சொல்லுங்கள்.
ஓகே.
இன்னையிலிருந்து இன்னொரு 6 மாதத்துக்கு லைன் அப் இருக்கிற படங்களில் நாங்கள் இந்த படமெல்லாம் விலைக்கு வித்துட்டோம், சுப்பிரமணியன் சார் பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர் நாளைக்கு இன்டர்வியூ கொடுக்க சொல்லுங்கள்.
புரியுது சார். கரெக்ட்.
ஒரு படம் கூட வியாபாரம் நடக்கல. ஏன் வியாபாரம் நடக்கல? நீங்கள் கண்ணா வேணாலும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகப்படுத்தி பண்ணி வச்சுட்டீங்க.
ஆ.
நீங்கள் பண்ணி வச்சதுக்கு வியாபாரம் பண்ண வரவனுக்கு இவங்க தான் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது.
ஓகே.
யார் வருவா அப்புறம்?
கஷ்டம்தான்.
நீங்களே ட்ரை பண்ண வேண்டியதான். நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், ஓன் ரிலீஸ் பண்ணுங்கள்.
ம்.
பெரிய லாபம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க.
புரியுது.
இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க பொதுவாக எப்பவுமே படம் விற்கிறது இல்லை.
ம்.
அவங்க ஓன் ரிலீஸ் தான்.
ஓகே.
அவங்க ஓன் ரிலீஸ் ரிஸ்க் எடுக்கிறாங்க. படங்கள் ஓடிச்சுன்னா லாபம் வருது அவங்களுக்கு.
ஆமாம்
அவங்களுக்குமே படம் ஓடலைன்னா அவங்களுக்கு கை கடிக்கும். ஆனால் அவங்க வேறு விதத்தில் மேக்கப் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்கள பொறுத்தவரை வந்து சேட்டலைட் இருக்குது, ஓடிட்டு இருக்குது, படிக்கிறேன்னு பண்ணுறாங்க.
ம்.
அதனால் அதே மாதிரி இப்போ எல்லாருடைய நிலைமையும் ஓன் ரிலீஸ் பண்ணக்கூடிய நிலைமையும் எல்லோரும் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே, புரியுது சார். ஏன்னா நீங்கள் அதிக பட்ஜெட் கொடுத்து வாங்கும்போது டிக்கெட் ரேட் அதிகப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஆனால் இங்கே பாசிபிள் தான்.
டிக்கெட் ரேட்டு இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது, அதிகப்படுத்தலாம் முடியாது.
அதை தான் சொல்ல வரேன். ஆ
தமிழ்நாட்டில் நீங்கள் டிக்கெட் ரேட் தலைகளாக எப்படி படுத்து வேணா நீங்கள் ஒன்று பண்ணலாம்.
ஆ
அந்த காலையில் அந்த முதல் ஷோ இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஷோ, அந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோவுக்கு வேணால் நீங்கள் ஏதாவது அதிக ரேட்டு வச்சு விற்கலாம்.
ஆமாம். ஓகே.
அதுலலாம் ஒன்றும் பெருசாக நீங்கள் சம்பாதிச்சிட முடியாது.
கரெக்ட்.
அந்த ஒரே ஒரு ஷோ அதுவுமே தமிழ்நாட்டிற்குரிய 70, 80, 90% கிடையாது. ஒரு 10% 15% தியேட்டர்கள் தான் அந்த மாதிரி நடக்குது.
ஓகே. ம்.
அதை தவிர்த்து வேறு ஒரு ரூபா 191 ரூபா எந்த படத்துக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் வாங்க முடியாது.
புரியுது சார்.
யாரும் வாங்குறதும் கிடையாது. எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் போய் பார்த்து தெரியுமே.
ஓகே. ஆமாம்
இப்போ முந்தி மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே உங்கள் கையில் இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் ஃபோன் எடுத்து மதுரையில் என்ன டிக்கெட் ரேட்டு, கோயம்புத்தூர் என்ன டிக்கெட் ரேட்டு, திருப்பூர் என்ன டிக்கெட் ரேட் வாங்குறாங்க, எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும்.
கரெக்ட்.
இங்கே ஆல் ஓவர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த கேப்ஷன் இருக்குது.
ஆ.
190க்கு மேலே நீங்கள் விற்க முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படமே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு வந்து பெங்களூரில் 2000 3000 விற்றுருக்காங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, நெமிரியில் 500 ரூபா ஃபஸ்ட் டே ஷோ டிக்கெட்டு.
வந்திருக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி வந்துருந்துட்டு அங்கே பண்ண முடியும்.
ஓகே.
தமிழ்நாட்டில் அது கிடையாது. அதனால நீங்கள் வந்து என்ன எவ்வளவு கோடி செலவு பண்ணாலும் இங்கே டிக்கெட் ரேட் அதிகப்படுத்தி வாங்க முடியாது.
புரியுது சார்.
ஆந்திராவில் தெலுங்கானாவில் எப்படின்னா, நீங்கள் ஒரு படத்துக்கு பெரிய பட்ஜெட்டில் எடுத்துட்டிங்கன்னா கவர்மெண்ட் எழுதி கொடுத்து ஒரு வாரத்துக்கோ இல்லை 3 நாளைக்கோ அதிகமாக டிக்கெட் ரேட் வாங்க முடியும். தமிழ்நாட்டில் அப்படி ஒரு முறையே கிடையாது.
கண்டிப்பாக சார். சார், இதுமாதிரி டிக்கெட் ப்ரைஸை பற்றி நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம். பெரிய படங்களுக்கு ஒரு டிக்கெட், சின்ன படங்களுக்கு ஒரு டிக்கெட் அப்படின்னு மாறுறது நல்லதா கெட்டதா சார்?
நாங்கள் அந்த மாதிரி அப்படி கூட சொல்லலை.
ம்
இப்போ நாங்கள் வந்து ப்ரொடியூசர் அசோசியேஷனில் கூப்பிட்டு பேசினோம். அவங்கக்கிட்ட என்ன சொன்னோம்னா, ஐயா இந்த மாதிரி பெரிய படத்துக்கு வைக்கிறது 190 ரூபா 150 ரூபா வந்து சின்ன படத்துக்கு வச்சா போக மாட்டேங்குது.
ம் ம்
நாங்கள் ஒன்று பண்ணுற தியேட்டர் ஓனர்ஸாக நான் சொல்கிறேன், அசோசியேஷன் நாங்கள் பேசி சொல்கிறோம், சின்ன படங்களுக்கு நாங்கள் 100 ரூபா விற்கிறோம், பெரிய படங்களுக்கு இந்த 190 ரூபா இருக்கட்டும்.
ம் ம்.
100 ரூபா விற்கும்போது ஆடியன்ஸ் கொஞ்சம் தியேட்டருக்குள்ளே வருவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் டைம் 8 வாரமாக எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க ரிக்வஸ்ட் வச்சோம்.
ஆ ஓகே. ஆ
அவங்க இந்த 1.5 வருஷமாக நாங்கள் இன்றைக்கி சொல்கிறோம் நாளைக்கு சொல்கிறோம். ஏன்னா ப்ரொடியூசர் அசோசியேஷன் வந்து ஒரு அசோசியேஷன் இல்லை, 2 பேராக இருக்காங்க.
ஓகே. ஆமாம்.
அப்புறம் பெரிய படங்கள் எடுக்கிற டாமினேஷனுக்கு ஜாஸ்தி, அவங்க அதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. இந்த பெரிய படம் எடுக்கிறாங்கிறாங்க, 8 வாரம் கழிச்சுன்னா எங்களுக்கு விலை குறையுது.
ஓகே. ம்.
இவங்க பெரிய படத்துக்கு நடிகர்களுக்கு நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, நடிகர்களுக்கு கொண்டே கண்ணா வேணான்னு காசை கொடுத்து போட்டு சினிமா ஒழிக்கிறாங்க இவங்க.
ஆமாம். ஓகே.
எல்லா படங்களும் 8 வாரம் கழிச்சு வர ஆரம்பிச்சுன்னு போட்டுட்டுனா ரெவன்யூ நல்லாயிருக்கும். நாங்கள் அதுக்கு பிரதி வாரமாக உங்களுக்கு செஞ்சு தரோன்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம், 8 வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்ண எல்லா படத்தையும் நாங்கள் உங்களுக்கு டிக்கெட் ரேட் 100 ரூபா, சின்ன படங்கள் எல்லாத்துக்குமே 100 ரூபா பண்ணி தரோம், இன்க்ளூடிங் பெரிய மல்டிப்ளெக்ஸ் கூட நாங்கள் 100 ரூபா வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்.
ஓகே. ஆ ஆ ஆ. ஓகே.
இவங்க அதுக்கு யாரும் வரவே மாட்டேங்கிறாங்க, பேச்சுவார்த்தைக்கே வர மாட்டேங்கிறாங்க.
புரியுது சார். அவங்க சொல்கிறதுல தான்.
ஆமாம், அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பெரிய படம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு 10 4-5 பேர் எடுக்கிறாங்க.
ம்.
அந்த 4-5 பேரும் உண்மையில அவன் ப்ரொடியூசர் கிடையாது, ஹீரோ தான் ப்ரொடியூசர்.
ஆமாம்.
இவங்க வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை தான் செய்கிறாங்க, அதுதான் உண்மை.
ஓகே.
அப்படிப்பட்ட இவங்க அது ஒத்து வர மாட்டேங்கிறாங்க.
புரியுது.
அது ஒரு பெரிய, அதாவது அந்த முறை மாறணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
ஓகே.
8 வாரம் கழித்து வந்து படங்கள் வந்துருந்துச்சு போட்டுட்டுனா மக்கள் இன்னும் கொஞ்சம் தியேட்டருக்கு அதிகமாக வருவாங்க.
ம்
உதாரணத்துக்கு ஒரு இந்த படம் எடுத்துங்க, தலைவன் தலைவி எடுத்துங்க.
ம்
8 வாரம் கழிச்சு தான் படம் வரும்னு சொல்லிட்டுனா இன்னொரு 20% கலெக்ஷன் அதிகமாக இருக்கும்.
புரியுது.
இப்போ என்ன ஆகுதுன்னா 4 வாரம் கழிச்சு உடனே நீங்கள் ஓடிடியில் போட்ட உடனே அது ஒன்றும் பெரிய ஒரு கிளியோபாட்ராவோ ஒரு பென்னரோ இல்லை ஒரு சிவாஜியோ அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம் கிடையாது.
ஆ.
அது ஒரு குடும்ப படம்.
ஆமாம்.
அது டிவியில் பார்த்தா போதும், ஓடிடியில் பார்த்தா போதும் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே.
அது ஒரு 8 வாரம் இருந்துன்னு சொல்லிட்டுனா இப்போ இந்த சொல்லக்கூடிய சின்ன படங்கள் ஹிட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த படங்கள்லாம் இன்னொரு 25% ரெவன்யூ ஜாஸ்தி வரும்.
ஆமாம். ஓகே ஓகே, புரியுது சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.